ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேபிள். ஸோ பூட்ஸ்ட்ராப்பில் டேபிள் அப்படிங்கிற கிளாஸ் எப்படி யூஸ் பண்ணணும், அப்படி யூஸ் பண்ணுறதுனால டேபிளோட டிசைன் எப்படி தெரியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ டேபிளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம ஒரு டேபிளை வந்து கண்டென்ட் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு கிளாஸ் வந்து டேபிள் அப்படின்னு கொடுத்தாலே போதும், இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்துடும். ஓகே, ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய டேபிள் இந்த மாதிரி நமக்கு வந்துடும். ஓகேங்களா? என்ன கிளாஸ் நேம் கொடுக்கணும்? டேபிள். ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா டேபிளோட கலர் உங்களுக்கு மாறணும் அப்படின்னா அதுக்கு வந்து டேபிள் ப்ரைமரி, ப்ரைமரினா ப்ளூ கலர் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து டேபிள் அப்படிங்கிற கிளாஸும் இருக்கணும், டேபிள் ப்ரைமரி அப்படிங்கிற கிளாஸும் இருக்கணும். ஓகே, அடுத்து பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட் ரோவில் வந்து கலர்ஸ் மாறுது. ஸோ ஃபஸ்ட் ரோவில் ஹெட்டிங் வந்து ஒயிட்டு, அடுத்து வந்து லைட் க்ரே, திருப்பி ஒயிட்டு, லைட் க்ரே. ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட் கலர் மாறுது அப்படின்னா அப்போ நம்ம என்ன தரணும் அப்படின்னா பாருங்கள், டேபிள் அது பக்கத்தில் டேபிள் ஸ்ட்ரிப்புடு அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மாறி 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 கலர் வரும். ஓகேங்களா? ஸோ ஆல்டர்னேட் ரோக்கு கலர் மாறும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் காலம்ஸ்க்கு இப்போ கலர் மாறணும். ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரிப்டு ரோஸ், அதே மாதிரி ஸ்ட்ரிப்டு காலம்ஸ், அப்போ காலம் வந்து ஆல்டர்னேட்டாக மாறும். ஸோ அப்போ என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா அங்கே பாருங்கள், ஆல் டேபிள் ஸ்ட்ரிப்டு ஐஃபன் காலம்ஸ் அப்படின்னு போடணும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து ஐஃபன் காலம்ன்றது மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதுமானது. ஸோ ரோக்கும் காலுக்கும் வித்தியாசம் பாருங்கள், நீங்கள் டேபிள் ஐஃபன் ஸ்ட்ரிப்டுன்னு இருக்குது, இங்கே வந்து table hyphen striped hyphen columns அப்படின்னு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஆட் பண்ணதுனால காலமில் மாறி மாறி கலர்ஸ் உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பிளாக் கலரில் வேணும் அப்படின்னா டேபிள் வந்து dark. ஓகே, ஸோ டார்க்காகவும் இருக்கணும், கலர் மாறி மாறி வரணும் அப்படின்னா table striped and then colour வந்து dark கொடுக்கணும். ஓகேங்களா? So table dark. அடுத்து பாருங்கள், டேபிள் காலமும் அதே மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதே ஸ்ட்ரிப்புடு தான், இதில் வந்து சக்ஸஸ் டேபிள். ஓகேங்களா? சக்ஸஸ்னால் க்ரீன் கலரில் வரும். அடுத்து பாருங்கள், மவுஸை வந்து மேலே மூவ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்படி வந்து க மவுஸ் மேலே மூவ் பண்ணால் அந்த கலர் மாறுது பார்த்தீங்களா? அதாவது எந்த ரோவில் நம்ம கர்சர் வச்சுருக்கணும், மவுஸ் வச்சுருக்கணும், அந்த ரோ வந்து லைட்டாக க்ரே கலரில் நமக்கு வருது. ஓகே, ஸோ இதுக்கு வந்து டேபிள் ஹெச் ஓவர் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரிப்புடாகவும் இருக்கணும், காலம் மவுஸ் மூவ் பண்ணால் கலரும் மாறணும்னா அப்போ நீங்கள் இது இது எல்லாமும் கொடுத்துட்டு அது கூடவே ஹெச் ஓவர் அப்படிங்கிறதும் நீங்கள் கொடுக்கணும். இந்த டேபிள் ஹெச் ஓவர் அப்படிங்கிறதும் சேர்த்து கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து வரும். ஓகேங்களா?
ஸோ இப்போ பாருங்கள், table striped, table H hover. So எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போது நான் சொன்ன அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இதை மாத்திரம் ஹைலைட் பண்ணி காட்டணும், ஒரு பர்டிகுலர் ரோ மட்டும் நீங்கள் ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? ஓகே, ஸோ அதுக்கு பாருங்கள், டேபிள் ஆக்டிவ், எந்த ரோக்கு நீங்கள் வந்து இந்த ஹைலைட் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ரோக்கு வந்து டேபிள் ஆக்டிவ் அப்படிங்கிற கிளாஸ் நேம் வந்து டிஆர் டேக்கில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அப்படி மென்ஷன் பண்ணிங்கன்னா பர்டிகுலராக இந்த ரோ மட்டும் உங்களுக்கு ஆக்டிவாக தெரியும். That means highlight பண்ணி காமிக்கும். ஸோ இப்போ ஒரு நூறு, அதாவது ஒரு டேபிளில் வந்து ஒரு நூறு பேரோட நேம் லிஸ்ட் காட்டுறோம். அதில் பர்டிகுலராக எந்தெந்த பர்சன் மாத்திரம்தான் அப்படின்னு ஹைலைட் பண்ணி காட்டணுன்னா அந்த ரோவில் மட்டும் நம்ம என்ன பண்ணோம், டேபிள் ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அழகாக நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகே, ஸோ இது வந்து டார்க்கில் ஆக்டிவ் கொடுக்குறது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. தென் இப்போ நம்ம வந்து டேபிள் பார்டருக்கு வரோம். பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா டேபிளுமே பார்த்திங்க அப்படின்னா கட்டங்கட்டமாக நமக்கு போட்டிருக்காது, ஜஸ்ட்டு ஒரு ரோ ரோவாக தான் நமக்கு ஹைலைட் பண்ணியிருக்கோம். பட் இங்கே பார்த்திங்க அப்படின்னா முழுசாகவே நமக்கு பார்டர் அழகாக செட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த பார்டர் நமக்கு வேணும் அப்படின்னா டேபிள் பார்டர்டு அப்படிங்கிற இந்த கிளாஸ் நேம் மென்ஷன் பண்ணால் தான் இந்த பார்டர்லாம் நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ பார்டரோட கலர் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ப்ளூவில் வேணும் அப்படின்னா அப்போது பார்டர் ப்ரைமரி அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணணும். உங்களுக்கு என்ன கலரில் பார்டர் வேணுமோ அந்த கலருக்கு நீங்கள் இந்த கிளாஸ் நேமை நீங்கள் மென்ஷன் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எனக்கு டேபிளுக்கு பார்டரே வேண்டாம் அப்படின்னா பார்டர் லெஸ் அப்படின்னு ஒன்று மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், டார்க்கில் பார்டர் லெஸ். ஓகே, அடுத்து பாருங்கள், இது வந்து நார்மலாக table small. Okay okay so இப்போ வந்து எஸ்எம் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு டேபிள் அப்படின்னா என்ன ஆகுது, நம்மளுக்கு எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு ரோக்கும் கேப் வந்து நிறைய இருக்குது. இந்த ரோக்கும் இந்த ரோக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கேப் இருக்குது. ஸோ இந்த கே கேப்பெல்லாம் நீங்கள் லெஸ் பண்ணணும், அந்த கேப்பை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டேபிள் எஸ்எம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும். பாருங்கள், அந்த கேப்பெல்லாம் குறைஞ்சிரும். அதான் இங்கே சொல்கிறாங்க, dot table more compact by cutting all cell padding in half. ஓகேங்களா? பேடிங்கை வந்து ஹாஃபாக கட் பண்ணிடும், அப்போ சின்னதாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சரி, அடுத்து வந்து டேபிள் குரூப் டிரைவர்ஸ்.
டிவைடர்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரோ இருக்குது, அந்த ரோ, அதாவது அந்த ஹெட்டிங் இருக்குது, ஹெட்டிங் கீழே இந்த மாதிரி பார்டர் வரணும் அப்படின்னா இங்கே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இதான் வந்து டி பாடி. ஓகேங்களா? ஸோ இந்த இதை வந்து நாம் மென்ஷன் பண்ணணும். டேபிள் குரூப் டிவைடர் அப்படிங்கிறது இந்த டேபிள் பாடிக்கு நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா அப்போ உங்களுக்கு இது வரும். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்கோப்புன்றதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் விட்டுருங்க. இந்த ஸ்கோப்பு கால் கால்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பட் இந்த dark line எப்படி வருது, அந்த dark line வர்றதுக்கு இங்கே டேபிள் பாடிங்கிற கிளா டேக்கில் கிளாஸ் வந்து table hyphen group hyphen divider அப்படின்னு போடுறாங்க. அப்போது இந்த ஹெட்டிங்கையும் இந்த பாடியும் டிவைட் பண்ணுற இந்த கோடு வந்து நமக்கு கிடைக்கும். அதான் அந்த டிவைடர். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து வேர்ட்டிக்கல் அலைன்மெண்ட் எப்படிலாம் மென்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதில் பார்த்து கொடுத்துருக்காங்க. அலைன் பாட்டம். ஓகேங்களா? அலைன் பாட்டம் அப்படின்னா கீழே இப்போ ஒரு செல் இருக்குன்னா அந்த செல்லில் வந்து கீழே அடியில் வந்து அலைன் ஆகிருக்கும். ஓகேங்களா? இது பாருங்கள், இப்போ ஒரு செல் இருக்குது, இதுதான் அந்த ஒரு செல். ஓகேங்களா? அலைன் பாட்டம் அப்படின்னா வெர்டிக்கல் அலைன் பாட்டம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இந்த செல்லோட மேலே இல்லாமல் கீழே அடியில் வந்து இருக்கும். பாருங்கள், இந்த பார்டர் இருக்குன்னா அது கீழே இருக்குது. ஓகேங்களா? Vertical align bottom, vertical align bottom இது வந்து கீழே இருக்குது. இது பாருங்கள் மிடில், மிடில்னா கரெக்டாக மேலவும் இல்லை கீழவும் இல்லை, சென்டர் பொசிஷனில் இருக்குது. அப்போ வெர்டிக்கல் அலைன் மிடில்னு கொடுக்கணும். ஓகேங்களா? சரி, இது பார்த்தீங்க அப்படின்னா vertical align middle, vertical align middle, இதுவும் பாட்டம் கொடுத்துக்கலாம், டாப் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே டேபிளில் ரெண்டு டேபிள் இருக்கிற மாதிரி இங்கே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது ஒரே டேபிளுக்குள்ளே இன்னொரு டேபிள், அதுதான் வந்து நெஸ்டிங் அப்படின்னு சொல்கிறது. ஒரு டேபிளுக்குள்ளே இன்னொரு டேபிளை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது நெஸ்டட் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் போட்டுட்டு வரோம், அதுக்குள்ளே ஒரு டேடி டிடி கொடுக்குறோம், அந்த டிடிக்குள்ளே ஒரு டேபிளை க்ரியேட் பண்ணுறாங்க பாருங்கள். ஓகே, ஸோ அப்படி க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த டேபிளுக்கு என்னென்ன கிளாஸ் நேம், ஆஸ் யூஷுவல் ஒரு கிளாஸ் டேபிளுக்கு என்னென்ன கிளாஸ் நேம் கொடுப்போமோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், டேபிளோட ஹெட்டிங்க்கு மாத்திரம் உங்களுக்கு பேக்ரவுண்ட் கலர் வேணும் அப்படின்னா டேபிளோட ஹெட்டிங் மாத்திரம் என்ன பண்ணுறாங்க பாருங்கள், டி ஹெட்டுன்னு இருக்கும், டி ஹெட்டுக்குள்ளே தான் டிஆர் வரும், டிஆருக்குள்ளே டிஹெச் வரும். அப்போது டி ஹெட்டுக்கு மாத்திரம் நீங்கள் என்ன பண்ணணும், டேபிள் லைட் அப்படிங்கிற பேக்ரவுண்ட் கலர், அந்த டேபிள் லைட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி வரும். இதுவே டேபிள் சக்ஸஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா க்ரீன் கலரில் வரும். ஓகேங்களா? இப்போ இது இல்லாமல் ரைட் கிளிக் பண்ணி ஒன்று செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இது வந்து பாருங்கள், டேபிள் லைட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவே டேபிளை தூக்கிட்டு, சாரி டேபிள் லைட்டை தூக்கிட்டு நம்ம வந்து ஐஃபன் ப்ரைமரின்னு கொடுத்து பார்ப்போம். பாருங்கள், ப்ரைமரினா வேறு கலர் மாறுது. ஓகே, ஸோ அண்ட் then சக்ஸஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா க்ரீனில் மாறுது. ஓகே, ஸோ உங்களுக்கு ஹெட்டிங்க்கு மாத்திரம் வேணும்னா நீங்கள் டேபிள் டி ஹெட்டுங்கிற அந்த டேக்கில் கிளாஸ் நேம் வந்து டேபிள் ஐஃபன் என்ன கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள் dark மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து எதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ இங்கே தான் வந்து டேபிள் ஹெட்டுன்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி டேபிள் ஃபூட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ டேபிளோட footer இது. ஓகேங்களா? ஸோ ஹெட்டிங்கு டேபிளோட ஃபுட். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா ஹெட்டிங்கில் என்ன மென்ஷன் பண்ணுறோமோ அதே தான் ஃபூட்டர்லும் மென்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு டேபிள் வந்து பெரிய டேபிள் இருக்குது, ஒரு ஆயிரம் பேரை வந்து அந்த லிஸ்ட்டில் காமிக்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லைனில் இருக்கும். இதுவே நான் ஸ்க்ரால் பண்ணி இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டேன் அப்படின்னா, இப்போ எண்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து எனக்கு இது என்ன காலம், இது வந்து நேமா இல்லை வேறு எதாவதா அப்படிங்கிறது, இது என்ன காலம் இது என்ன காலம்னு எனக்கு தெரியல. அப்போ காலம் நேம் இந்த மேலே இருக்கிறது மறைஞ்சதுக்கப்புறம் இது என்னென்ன காலம்ன்றது நம்ம திரும்ப தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ ஃபூட்டர்லேயும் நம்ம ஒரு வாட்டி அந்த காலம்னு மென்ஷன் பண்ணால் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகே இந்த காலம் வந்து இதுக்கானது, இந்த காலம் வந்து இதுக்கானது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபூட்டரில் மென்ஷன் பண்ணலாம். ஸோ அதுக்கு எப்படி இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு டேபிள் அப்படின்னாலே மூணு செக்ஷன் இருக்கும். T head, T body, T foot அப்படின்னு மூணு செக்ஷன் இருக்கும் ஒரு டேபிளில். இது நாம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா இந்த இந்த ஸ்ட்ரக்சரில் நாம் இது வரைக்கும் நாம் எப்போவுமே போட்டிருக்க மாட்டோம். ஓகே, ஸோ அப்போது ஒரு ப்ராப்பராக ஒரு டேபிளோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, டேபிள் அப்படிங்கிற டேக் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே டி ஹெட் அப்படின்னு போட்டுட்டு இதுக்குள்ளே தான் ஹெட்டிங் கொடுக்கணும். அடுத்து டேபிளோட கண்டென்ட் எல்லாம் வரணும் அப்படின்னா டி பாடி அப்படிங்கிற இந்த டேக் ஓப்பன் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே தான் டிஆர் டிஆர் போட்டு நீங்கள் நிறைய கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும். அடுத்து footer வேணும்னா டி ஃபூட் அப்படின்னு போட்டு நீங்கள் ஹெட்டிங்கில் இருக்கிறதே இதில் மென்ஷன் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது கூட நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். பட் ஹெட்டிங்கில் இருக்கிறது தான் பெரும்பாலும் இங்கே வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுவோம். இதுக்கப்புறம் டேபிள் அப்படின்னாலே நீங்கள் இந்த மூணு செக்ஷன் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கோங்க, ஹெட்டிங்கு, பாடி, footer. ஓகேங்களா? அடுத்து வந்து கேப்ஷன்ஸ். ஸோ கேப்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு டேக் இருக்குது, டேபிள் கேப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த டேபிள் கேப்ஷன் வந்து நீங்கள் எங்கே மென்ஷன் பண்ணுறீங்க, அது டேபிள் கேப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டேபிளுக்கு கீழே காமிக்குது. ஓகே, ஸோ கேப்ஷன் அப்படின்னு ஒரு டேக் இருக்குது. அந்த டேக்கில் நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணுறீங்களோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக டேபிளோட கண்டென்ட்டில் மேலே கொடுக்குறது மேலே தான் வரணும். பட் கேப்ஷன் கொடுத்த உடனே அது என்ன ஆகுதுன்னா டேபிள் எல்லாம் முடிஞ்சு அது கீழே காமிக்குது. ஓகே, ஸோ இது நீங்கள் இது பண்ணி பார்ப்போம். இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தோன்னா பாருங்கள், டேபிள் கேப்ஷன் வந்து மேலே டேபிளோட ஹெட்டுக்கும் டேபிள் பாடிக்கும் முன்னாடி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது எங்கே டிஸ்பிளே ஆகுது, நமக்கு கீழே பாட்டமில் டிஸ்பிளே ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து டேபிள் கேப்ஷன்.
You can also put the caption on top of the table. So நம்ம வந்து மேலவும் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள். ஓகே, ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்து இந்த டேபிள் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க பாருங்கள், டேபிள் கேப்ஷன் டாப், அதாவது டேபிளோட டேக்கில் கிளாஸ் நேமை வந்து டேபிள்னு கொடுப்போம். அதில் வந்து கேப்ஷன் ஐஃபன் டாப் அப்படின்னு கொடுத்துட்டா இந்த கேப்ஷன் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுக்கோம். இதுவே முன்னாடி இருக்கிறதுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிளாஸ் நேம் வந்து வெறும் டேபிள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் கேப்ஷன் வந்து நார்மலாக பாட்டமில் வந்திருக்கு. இங்கேயும் நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துல டேபிள் போட்டுட்டு டேபிள் ஐஃபன் கேப்ஷன் டாப் அப்படிங்கிறது கொடுக்கணும். ஸோ இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, டேபிள் கேப்ஷன் ஐஃபன் டாப் அப்படிங்கிறது இங்கேயும் வேணும். இப்போ நான் இங்கே அதே மென்ஷன் பண்ணி பார்க்குறேன், எப்படி வருதுன்னு பாருங்கள். Table sorry caption caption hyphen top போட்டு இப்போ என்ட்ரு அடித்த உடனே இங்கே இருக்கிறது இப்போ மேலே வரும் பாருங்கள், மேலே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த கேப்ஷன் கீழே வேணும்னா நீங்கள் நார்மலாக இந்த கேப்ஷன் டாப்புங்கிறத யூஸ் பண்ணாமலே இருக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து பாட்டம்னு போட்டு பார்ப்போம், இங்கேயே வருதான்னு பார்ப்போம். பிஓடிடிஓஎம் பாட்டம். ஸோ வருது. அப்போது டிஃபால்ட்டாக வந்து பாட்டமில் தான் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா டாப்புன்னு மாற்றிங்கன்னா டாப்புக்கு போயிடும். நீங்கள் பாட்டம்னு போட்டாலும் இல்லை கேப்ஷன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணாமல் விட்டாலும் அது பாட்டமில் தான் இருக்கும். ஓகேங்களா? டாப்பில் வேணும்னா மட்டும்தான் கேப்ஷன் ஐஃபன் டாப் அப்படின்னு போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக டாப்பில் போயிடும். ஓகே, ஸோ இது வந்து டேபிளோட டீட்டெயில்ஸ். அடுத்து வந்து டேபிள் Responsive. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த வந்து டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்லேயோ இல்லை டெஸ்க்டாப் சிஸ்டம்லேயோ பார்க்கும்போது நமக்கு பெருசாக தெரியும், நல்லா அழகாக நீட்டாக தெரியும். இதுவே மொபைல் ஸ்க்ரீனுக்கு போகும்போது பாருங்கள், சின்னதாக மாறிடுதா? இப்போ இதில் வந்து ஒரு மூணு காலம் இருக்கிறதுனால நாலு காலம் இருக்கிறதுனால ஈஸியாக தெரியுது. இதுவே ஒரு பத்து காலம் பதினஞ்சு காலம் இருந்துச்சுன்னா பாருங்கள் தெரியாது. அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கு தான் டேபிள் Responsive அப்படிங்கிறது. ஸோ இந்த டேபிள் Responsive என்ன பண்ணோம் அப்படின்னா டேபிளை வந்து ஸ்க்ரால் பண்ண அலோவ் பண்ணும். இப்போ பாருங்கள், இது பார்த்திங்களா ஈஸியாக ஸ்க்ரால் பண்ண முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து காலம் இருக்குது. ஸோ பத்து காலமும் என்னால் இப்படியே ஸ்க்ரால் பண்ணி பார்க்க முடியும். இந்த ஸ்க்ரால் ஆப்ஷன் வர வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா டேபிள் Responsive அப்படிங்கிற ஒரு காலமை நம்ம மென்ஷன் பண்ணணும். எங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் பாருங்கள், டேபிள் கொடுத்துருக்காங்களா? இந்த டேபிள் டேகுக்கு முன்னாடி ஒரு டிவ் போட்டுட்டு அதுக்கு தான் டேபிள் ஐஃபன் Responsive அப்படிங்கிற கிளாஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற டேபிள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஸ்க்ராலபிளாக மாறிடும். ஓகே, ஸோ அப்போ இந்த டேபிளுக்கு நாம் மென்ஷன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க இதுலுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து டிவ் கிளாஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? ஆல்ரெடி இங்கே டிவ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுலேயே நாம் டேபிள் ஐஃபன் Responsive அப்படின்னு போடுவோம். Table hyphen R E S P O N S I V responsive. Okay, so இப்போ கண்டென்ட் வந்து இப்போ சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு அப்படி ஆகுது. இதை நான் இன்னும் சின்னது படுத்துகிறேன். அப்போது நம்மளுக்கு ஸ்க்ராலபிளாக மாறுதா? இல்லை, அப்பயும் ஸ்க்ராலபிளாக நமக்கு மாறவே இல்லை. பார்த்தீங்களா, சின்னதாகிட்டே தான் போகுது. ஓகே ஓகே அப்போ கண்டென்ட் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த டேபிள் Responsive மாறும். ஓகே, இப்போ பாருங்கள், Responsive கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டேபிள் ஐஃபன் ரெஸ்பான்சிவ்னு ஒரு டேபிள் டேகுக்கு முன்னாடியே ஒரு டிவ் டேக் ஓப்பன் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே மட்டும்தான் அந்த டேபிள் டேக்கை நீங்கள் போட்டிருக்கணும். அப்போ தான் டேபிள் Responsive வேலை செய்யும் பாருங்கள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் பாயிண்ட் ஸ்பெசிஃபிக். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பர்டிகுலராக இதை வந்து பிரேக் பண்ணுறாங்க எப்படின்னு பார்ப்போம். யூஸ் என்ன சொல்கிறாங்க, table responsive hyphen S M hyphen M hyphen L G X L இப்படி போடுறாங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்மால் ஸ்க்ரீனில் தெரியும் போது ரெஸ்பான்சிவாக மாறு, இல்லை மீடியம் ஸ்க்ரீனில் தெரியும் போது ரெஸ்பான்சிவாக மாறு, எல்ஜி லார்ஜ் ஸ்க்ரீனில் தெரியும் போது ரெஸ்பான்சிவாக மாறுன்னு சொல்லி நாம் நாம் ஸ்பெசிஃபிக்காக செட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டேபிள் Responsive ஜென்ரலாக இருக்குது. ஓகேங்களா, அடுத்து இந்த டேபிள் பாருங்கள், இதில் எஸ்எம்னு போட்டிருக்காங்க. அப்போ ஸ்மால் ஸ்க்ரீன் வரும்போது மட்டும்தான் இது இப்படி ரெஸ்பான்சிவாக மாறும். இப்போ இதுவே பெரிய ஸ்க்ரீன் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை எடுத்துட்றேன். ஓகே, ஸோ பாருங்கள், இங்கெல்லாம் எதுவுமே Responsive காட்டவே இல்லை இல்லைங்களா, ஸ்க்ராலே வரல. பட் இதில் ஸ்க்ரால் வருது பார்த்தீங்களா. இது வந்து நார்மலாக ரெஸ்பான்சிவ்னு கொடுத்துருக்கோம், அதனால் ஸ்க்ரால் வருது. இதுவே இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக இதில் மட்டும்தான் எனக்கு காட்டணும் அப்படிங்க மென்ஷன் பண்ணுறதுனால இதிலெல்லாம் வரல பாருங்கள். ஓகே, ஸோ எனக்கு வந்து ஸ்மால் ஸ்க்ரீனில் மட்டும்தான் வரணும் அப்படின்னா ஸ்மால் ஸ்க்ரீனில் மட்டும் வரணும் அப்படின்ட்டு எஸ்எம் அப்படின்னு அப்ளை பண்ண மட்டும் அந்த ஸ்மால் ஸ்க்ரீன் போகும்போது மட்டும்தான் நமக்கு வந்து ஸ்க்ரால் வருது. ஓகேங்களா, டேபிள் Responsive டேபிள் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ that's all. டேபிளை பற்றி உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதை யூஸ் பண்ணி உங்களுடைய டேபிளை வந்து அழகாக அட்ராக்டிவாக நீங்கள் மாற்றி உங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் காமிக்கலாம். Okay, so thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.